செம்ம காட்டு காட்டுது. அப்படி இப்போ வழக்கம் போல் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
ஓ, மழையில வந்து ஆறு போய் குளிக்க போறீங்க. அம்மா,
இந்த புரி.
தானே பிடிக்கணும்.
அப்படியே துணி எடுக்க வேண்டாம்.
நான் ஒன்றுமே எடுக்கல. எல்லாத்தையும் கவர் பண்ணவா என்ன?
கவர் பண்ணிக்கோ.
ஆ?
அவங்களையும் கவர் பண்ணிக்க.
யாரா? நான் போய் திட்டு வாங்கவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. குட் மார்னிங். எங்கள் ஊரில் நல்ல மழை பெய்யுது. யார் யார் ஊரில் மழை பெய்யுது கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏய், புது மழையில குளிக்கணும். பழைய மழைனா நல்லா இருக்காது. புது மழையில குளிக்கலாம்.
இந்த ஹீட்டுக்கு இந்த மழையில் குடிச்சா உடனே பிடிக்கும்.
குடிக்கும் சளி. மழைனா குளிக்கணும், சளினா பிடிக்கணும். எப்படி ரைம்?
ஜுரம்னா அடிக்கணுமா?
ஜுரம்னா வீசும், அனல் காற்று. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எங்கள் வீட்டில் சண்டே கலாட்டா. இன்னைக்கு நண்டுலாம் செஞ்சோம், சிக்கன் குழம்பு வச்சோம். என் பையன் டான்ஸ் பண்ணியிருக்கான். இன்னைக்கு அதை ஒரு ஷார்ட்டாக போடுவோம். இன்னைக்கு என்னோட மொபைலை பிடிச்சிட்டு இருக்கிறது என் சகோதரி. அதனால் அவங்களுக்கு மிக்க நன்றி சொல்லிடுறேன். அதுக்காக ஒரு கப் டீ அவங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு
டீ குடிக்கிறதுலாம் எடுக்கணுமா? எடுத்துன்னு போய்
பிரேக் டைம் டீ சாப்பிட போகிறோம். வாங்க, எல்லாரும் டீ சாப்பிடலாம்.
போய் எடுங்க.
நீ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ.
இன்னைக்கு எங்கள் பொண்ணு, என் பையன் வந்திருக்கான். எங்கள் வீட்டுக்காரரு டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சரியான மழையில் எங்கள் வீட்டில் இன்னைக்கு நண்டு ஃப்ரை பண்ணி ரசம் வச்சுருக்கோம்.
இதுக்கெல்லாம் உனக்கு கிடையாது.
நீங்கள் எதனா ஒரு ஜோக் இன்னைக்கு சொல்லுங்கள் என்னோடய வியூவர்ஸ்க்காக. ரெண்டு பேரும் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் எதனா இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் சொன்ன மாதிரி சொல்லுங்கள். அவங்க சேனல் நேம் வந்து, உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள்.
என்னோட சேனல் என் பேர் சைனீஸ் சேனல்.
சைனி சேனல். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு சேனல் தான் அது. வாங்க பேசலாம். வந்துட்டாங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இன்னைக்கு சரியான மழை எங்கள் ஊரில். ஹாய் சொல்லுங்க.
வெயில் குளிருக்கு இதமா சூடான டீ சாப்பிட்டு.
ஆமாம், இங்கே பாருங்க, தேநீர். காலையில் குடிக்கிற தேநீரை இப்போ குடிக்கிறோம். காலைல குடிச்சதோட இப்போ சூப்பராக இருக்கும்.
இப்போதான் டீ நல்லா இருக்கு.
ஏன்னா காலையில் இந்த பால் இங்கே வாங்கணும். நல்லா இருக்கு இல்லை வள்ளி? நேற்று அங்கே வாங்கினது கூட அவ்வளோ நல்லா இல்லை பாரு.
அவனுக்குலாம் வாங்காதேன்னு சொன்னா கேட்கவே மாட்டான்.
வெயில் நல்லா இருக்கும்.
எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வேண்டாம், பரவாயில்ல. இப்படி சொல்லி சொல்லி தான் ஒண்ணு ஒண்ணா.
ஆ, பசும்பால் இல்லை, இது பாக்கெட் பால். அதான் பிடிக்குது. என் பேத்தி வந்திருக்கா. ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு.
என்ன டீ குடிக்கிறா, என்ன குடிக்கிறா?
அவளுக்கு சம்மர் ஹாலிடே. ஹாய் சொல்லுடா எல்லாருக்கும்.
நாங்கள் கோவா போகிறோமே சொல்லிட்டேன். டீ குடிச்சிட்டு.
நாங்க கோவா போறோமே.
அவங்க சம்மர் ஹாலிடேக்கு வந்து கோவா போகலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சென்னை மீனம்பாக்கத்துலேருந்து ஃப்ளைட்லேயே போகிறாங்க. ஐஆர்சிடிசி பிடிக்கலையா அவங்களுக்கு, ட்ரெயின் இடம் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க.
இடம் இருந்தாலும் நாங்க ட்ரெயின்ல போக மாட்டோம்.
நாங்களாம் நாங்களாம் அப்பர் ஃபேமிலி.
ஃப்ளைட்டில் தான் போவாங்க. ஏன்னா அவங்களாம் அப்புறம் ஃபேமிலியா. கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்ன சொல்கிறாருன்னு. இன்னைக்கு சண்டே, அவங்கவுங்க வீட்டில் நான்வெஜ் செஞ்சிங்களா? தமிழ் இனியாவே 2-3 நாளாகவே காணோம், எங்கே போனாங்க? செம்ம மழை வீசுதுங்க. எங்கள் காருக்கு எல்லாம் தார்பாய் போட்டு வச்சுருக்கோம்.
அவங்களும் கூப்பிட்டியா?
அவள் தான் ஜூஸ் போட்டு தரேன்னு சொன்னா.
எல்லாமே ஜூஸா?
மழையா இருக்கு தாத்தா.
அவர் தான் கேட்டாருன்னு சொன்னாராமே, ஆயா சொன்னாங்க.
குடிக்கிறீங்களா?
அதான் கேட்டேன் நானும், இந்த ஜூஸுமே மழையா இருக்குன்னு தான் கேக்குறேன்.
மழையில தான் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடணும், மழையில தான் ஜூஸ் சாப்பிடணும். நான் மழையில் டீ தாங்க குடிப்பேன். எனக்கு ஃபேவரட் டீ. ஜூஸ் எல்லாம் குடித்த காலம். இப்போ பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிருக்காங்க பாரு, அங்கே வச்சிருக்கிறாங்க.
எல்லாருக்கும். என்ன விட்டுட்டு படம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடும்.
உள்ள இருக்கான் அவன். அவன் இல்லையே, வெளியில போனான்.
உள்ள போயிட்டு.
அவ உன் பொண்ணு பையன் எவ்வளோ கிலோ? 4 கிலோ 100 ரூபாவா?
ஒரே 4 கிலோவா இது?
இது என்ன 2 கிலோ 1.5 கிலோ இருக்கு.
மூணு பழம், நாலு பழம் வாங்க. நான் 4 பேருக்கு தான் வாங்கினேன்.
நான் உங்ககிட்ட ரொம்ப
ஆ சரி சரி, அப்படியே அப்படியே. ஆ அப்படியே.
நேத்ரா, உன்னோட சொப்பு சாமான்லாம் இங்கே எடுத்துட்டு வா, காட்டு எல்லாருக்கும், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டு.
எடுத்து வை.
என் பேத்தி விளையாடுற சொப்பு சாமான்லாம் பாருங்க. நீங்கள் சின்ன பிள்ளையில இருந்த ஞாபகம் உங்களுக்கு வரும். காட்டுடா, என்னடாடா வச்சிருக்க, எல்லாருக்கும் காட்டு. இங்கே பாருங்க, வானல் வச்சிருக்காளாம். அடுத்தது அவளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கி கொடுத்த ஒரு டாய்ஸு இது. கீ கொடுத்தா டப் டப்னு அடிக்கும். அது கூட விளையாண்ட விளையாட்டுலாம் பாருங்க, ஒரு பேய் பொம்மை மாரி ஆக்கி வச்சிருக்கா.
நான் இல்ல.
அது யார் பண்ணாடா?
டாடி.
ஆ, இது என் பையன் பண்ணானா, அதனால அப்படி சொல்கிறான். ஓகே, இது வந்து அவ விளையாடுற இது என்ன பியூட்டிஷியன் யூஸ் பண்ணுறதா?
பே.
ஸ்ப்ரே பண்ணுறதா? ஓகே.
ஹேர் கட் பண்ற பே.
எல்லாமே வச்சுருக்கியே. என்னோட கிச்சன் செட்டும் இருக்கா? இடி இடிக்குது, போடலாமா லைவ் இடி இடிக்கும் போது?
ஏய், கட் பண்ண, நான் மறந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நெட்டு நிறையா மழை பெய்யறதுனால இடி இடிக்குது, மழை செமையாக ஊற்றுது.
நெட்டு இடி. இடி இடிக்குது சொல்லு.
அதனால் இந்த டைமில் நெட்டை யூஸ் பண்ணக்கூடாதான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். என் பேத்தியோடது நான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். பாய் பாய் சொல்கிறா பேத்தி.
பாய். பாய்.
என்ன இருக்கு உள்ளார?
இது என்னது? உன் பாத்திரத்தை காட்டு.
அம்மா, நெட்டு ஆஃப் பண்ணி
ஆஃப் பண்ண தான் போகிறேன். என்னது? பூச்சா? கம்பளி பூச்சா?
ஒன்றுமே தெரியல.
பாருங்க என்ன.
மறுபடியும் கடிச்சுது. ஏய், கம்பளி பூச்சி பத்தியா? இங்க பாரு, இல்லை.
ஏமாத்துறாரு.
இங்க இல்லை பாரு. இல்லை தானே?